ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்ட்டான கோவக்காய் சாப்பாடு தான் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட பசங்களுக்கு கொடுத்து விடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோவக்காய் பிடிக்காத பசங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. இப்போ இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற கோவக்காய் அளவு பார்த்தீங்க அப்படின்னா 1/2 kg அளவு தான். இந்த சாப்பாட்டுக்கு காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த காயை ரெண்டு பக்கம் எட்ஜஸில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி தண்ணி ஊற்றாமல் வேக வைக்கிறதுனால இந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணிங்க அப்படின்னா தான் சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளித்து விடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, பச்சை கடலைப்பருப்பு இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற இந்த காயும் சேர்த்துக்கலாம். காய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றாமல் வேக வைக்கிறதுனால அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஆவி வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துக்க போகிறோம். அடுத்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஒரு 10 பல்லு பூண்டு, பெரிய வெங்காயமாக ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து புளி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், அடுத்து வந்து சீரகம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே வந்து அரைக்கிறதுக்கு போதுமான அளவாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம காய் வெந்தது கூட சேர்க்க போகிறோம். காய் வந்து நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் வந்து நல்லா ஒரு அரை வேக்காடளவு வெந்திருக்கு. நல்லா பெரட்டி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் வெந்து வரட்டும். அதுவரை நம்ம மூடி வச்சிட போகிறோம். அதுக்கடையில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வெந்திருக்கு. இந்த வேக்காடு வெந்ததுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். இந்த பேஸ்ட் வந்து எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம காய் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுற்றி காய வச்சுட்டு சென்டரில் வந்து எண்ணெய் கொஞ்சம் இருக்கும். அதனால் நம்ம அந்த பேஸ்ட்டு சென்டரில் வச்சுட்டு ஒரு 2 வதக்கு வதக்குனதுக்கப்புறமா பச்சை வாசம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம காய் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எண்ணெயிலேயே தான் வந்து இந்த சாப்பாடு செய்கிறோம். கொஞ்சம் கூட தண்ணியே சேர்த்துல. நான் வந்து இன்றைக்கி ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருந்தேன். இன்னும் நீங்கள் கூடுதலாக எண்ணெய் வேணும் அப்படின்னாலும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ காய் கூட சேர்த்துட்டு இந்த பச்சை வாசம்லாம் போய் நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இந்த பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம உடனே சாப்பாடு சேர்த்து கிளறிட்டோம் அப்படின்னா பச்சை வாசம் அடிக்கும். அந்த வெங்காயத்தோட காரம் அப்படியே இருக்கும். வெங்காயத்தில் இந்த உள்காரம்லாம் போய் அந்த பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறமா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வதக்குனீங்க அப்படின்னா போதும். நல்லா வதங்கி எண்ணெயில் மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கீழே இறக்கி வச்சு வேக வச்ச சாதத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு கோவக்காய் சாப்பாடு வந்து ரெடி. ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கோவக்காய் சாப்பாடு செஞ்சுருக்கேன். ஆனால் அது கொஞ்சம் வேறு டேஸ்ட்டில் இருக்கும், இது ஒரு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.